Sairam. Jai Guru Devadatta. கபர்தேவின் ஷீரடி டைரி. நிகழ்வு பதினொன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஏழு. அற்புதமாக ஜொலிக்கும் கண்கள். காலையில் எனது வழிபாட்டையும் முகம் கழுவுதலையும் முடித்த பின்னர் பம்பாயை சேர்ந்த ஹரிபாவ் தீஜத் மற்றும் அவரின் சில நண்பர்கள், காலம் சென்ற டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங் அவர்களின் மகன் திரு தார்கட், அகோலாவை சேர்ந்த அண்ணா சாஹேப் மகாஜனியின் மைத்துனரான திரு மகாஜனி அனைவரும் வந்தனர். வழக்கம்போல் நாங்கள் சாயின் சாஹிப்பிடம் சென்றோம். இன்றைய சம்பாசனை முக்கியமானதும் இரண்டு நிகழ்ச்சிகளால் நினைவில் நின்றதும் ஆகும். சாயின் மகராஜ் தாம் ஒரு மூலையில் உட்கார்வது வழக்கம் என்றும் தமது உடலின் கீழ்ப்பகுதியினை ஒரு கிழிவின் கீழ்ப்பகுதிக்கு மாற்றிக்கொள்ள விரும்பினார் என்றும் கூறினார். இம்மாறுதல் நடைபெற்றது. தாம் இதனை ஒரு வருடம் வரை உணரவில்லை என்றும் ஒரு லட்ச ரூபாய் இழந்ததாகவும் குறிப்பிட்டார். அதன் பின்னர் ஒரு தூணுக்கு அருகில் உட்கார ஆரம்பித்தார். அதன் பின்னர் பெரிய பாம்பு ஒன்று விழித்து கொண்டது. அது மிகவும் கோபமாக இருந்தது. அது மேலே தாவவும் மேலிருந்து கீழே விழும் வழக்கமுடையதாக இருந்தது. பின்னர் வெளிப்படையாகவே அவர் இவ்விஷயத்தை மாற்றிவிட்டார். தாம் ஒரு இடத்திற்கு சென்றிருந்ததாகவும் அங்குள்ள கிராம அதிகாரி அவரை ஒரு தோட்டம் அமைத்து அதன் நடுவில் ஒரு உறுதியான நடைபாதை அமைத்து தந்தால் ஒழிய அங்கிருந்து கிளம்ப அவரை அனுமதிக்கவில்லை என்றும் கூறினார். தாம் அவைகள் இரண்டையுமே செய்து முடித்ததாகவும் கூறினார். இத்தருணத்தில் சிலர் உள்ளே வந்தனர். அம்மனிதரிடம் பாபா கூறினார், உன்னை பார்த்து கொள்வதற்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அவள் தனது உறவினர் மற்றும் அம்மனிதரை கொள்ளையடித்த ரோஹிலாக்களை அவள் திருமணம் செய்து கொண்டாள் என்றும் கூறினார். பின்னர் அவர் கூறினார், இவ்வுலகம் மோசமானது. மக்கள் எல்லோரும் முன்பு இருந்தது போல இல்லை. முன்பெல்லாம் அவர்கள் சாதுவாகவும் நம்ப தகுந்தவர்களாகவும் இருந்தனர். தற்போது அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாகவும் நிகழ்வுகளின் தீமையான பக்கத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் கூறினார். அதன் பின்னர் அவர் ஏதோ கூறினார். அதனை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை. அது தன்னுடைய தகப்பனார், தாத்தா இவர்கள் குறித்தும் தாம் அவர்களாக மாறி மாறி உருவெடுத்தது குறித்தும் சில விஷயங்களை கூறினார். இன்றைய நடவடிக்கைகளை பொறுத்தவரை திரு தீஜித் பழங்கள் கொண்டு வந்தார்.
சாயின் சாஹிப் சிலவற்றை உண்டார். மீதத்தை விநியோகம் செய்தார். இந்த தாலுகாவின் மாமலத்தார் பாலா சாஹிப் அங்கு இருந்தார். சாயின் மகராஜ் ஒரே வகையான பழங்களை மட்டும் கொடுப்பதாக அவர் கூறினார். எனது மகன் திரு பட்வர்த்தனிடம் மக்கள் கொடுக்கும் பழங்களை அவரவர் கொண்டுள்ள பக்தியின் அளவு அடிப்படையிலேயே பாபா ஏற்றுக்கொண்டார் அல்லது ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறினான். இது சில சப்த சலசலப்பினை ஏற்படுத்தியது. சாய் மகராஜ் கோபத்தால் நெருப்பு பொறி பறக்க அற்புதமாக ஜொலிக்கும் தனது கண்களால் என்னை பார்த்தார். நான் என்ன கூறினேன் என்று என்னை கேட்டார். நான் எதுவும் கூறவில்லை என்றும் குழந்தைகள் அவர்களுக்குள் பேசிக்கொள்வதாகவும் பதிலளித்தேன். அவர் எனது மகனையும் பட்வர்த்தனையும் பார்த்த பின்பு தனது கோபத்தை உடனே மாற்றிக்கொண்டார். சந்திப்பு முடியும் தருவாயில் பாலாசாஹேப் மிரிக்கர் கூறியதாவது: இது நேரம் முழுமையும் சாயின் மகராஜ் ஹரிபாவ் தீட்சித்திடம்தான் பேசிக் கொண்டிருந்தார். மாலை நேரத்தில் நாங்கள் உணவு உட்கொண்டிருக்கும் போது திரு பிரிக்கரின் தகப்பனாரும் அகமத் நகரின் இனாதாரும் சிறப்பு நீதிபதியுமான பெரியவர் வருகை தந்தார். பழங்காலத்தை சேர்ந்த மிகவும் மரியாதைக்குரிய கனவானாக அவர் விளங்குகிறார். அவருடைய உரையாடல் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மாலை நேரத்தில் நாங்கள் வழக்கம் போல் சாயின் சாஹிப்பை தரிசனம் செய்தோம். இரவு நாங்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். திரு நூல்கரின் மகன் விஸ்வநாத் தினமும் பஜனை செய்வது போன்று இன்றும் பஜனை செய்தார். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.